வீட்டுல என் அம்மாவுக்கு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கு. ஒரு சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மாதம் நீங்க வந்து மருந்து வாங்கணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தனியார்ல வாங்கணும் அப்படின்னா செலவாகுது. அப்ப ஒரு மாதம்.
கழகத்தில் இணைத்துக் கொண்டவர்கள் அமைச்சர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட.
அடுத்தபடியாக தலைமை கழகத்துடைய பேச்சாளர், தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எங்கும் திராவிட முன்னேற்ற.
வெள்ளையர்களை விரட்டுவதற்காக வீதிக்கு வந்து போராடிய அண்ணல் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் அக்டோபர் இரண்டு. இந்தியாவினுடைய பெருமையை இமயமாக உயர்த்திய பண்டிதர் நேரு அவர்களுடைய பிறந்த நாள் நவம்பர் அவர்களுடைய பிறந்த நாள் ஜூலை பதினைந்து. வீரியம் கொண்ட ஆரியத்தை விரட்டுவதற்காக வீதிக்கு வந்து போராடிய எங்கள் வெண்டாடு வேந்தன் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர்.
இப்பொழுது நம்முடைய அன்பு சகோதரர் கரூர் முரளி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து இந்திய அரசியல் வானிலே ஒரு சாமானியன் கட்சியை ஆரம்பித்து ஆட்சியை பிடிக்க முடியும் என்பதை நிரூபித்த தலைவராக நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இங்கே எடுத்து காட்டினார். ஒரு சாமானியன் கட்சி துவங்கி அவராலே ஆட்சியை மந்திரம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூன்று தாரக மந்திரங்கள் தான் இந்த இயக்கத்தை இந்த அளவுக்கு உயிர்ப்போடு இழுத்து இருக்க செய்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. கட்டுப்பாடு எப்படிப்பட்ட சக்தி மீறினாலும் அந்த சக்தியை எது என்னவென்று பார்க்காமல் தூக்கி எறியக்கூடிய தலைவராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்திலே பிரச்சனையை உருவாக்கிய போது எந்த விளைவு வந்தாலும் நான் சந்திக்க தயார், எம்ஜிஆரை கட்சியிலிருந்து நீக்குகிறேன் என்று நீக்கிய தலைவர் தான் எந்த விளைவை பற்றியும் கவலைப்படாத நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக்குவதற்கு இது ஒன்றும் விளையாட்டுக்கல்ல, விளையாட்டு கணக்கல்ல. சினிமாவில் வேணா ஆக்கலாம். எப்படின்னா ஒரு பெரிய ஹீரோவை போடலாம், பெரிய ஹீரோயினை போடலாம், பெரிய டைரக்டரை வைக்கலாம், பெரிய மியூசிக் டைரக்டரை வைக்கலாம், பெரிய ஒளிப்பதிவாளரை வைக்கலாம், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் போடலாம், ஒரு படம் எடுக்கலாம், அந்த படம் பிளாப் ஆகும்.
அது பிளஸ் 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 பிளஸ்ன்னு எல்லா பிளஸ் மைனஸ் ஆகுது திரையுலகத்திலே உண்டு. ஆனால் அரசியல் உலகத்திலே பிளஸ் மைனஸ் ஆகாது, திரையுலகத்திலே பிளஸ் மைனஸ் ஆகும். நீங்கள் திரையுலக கணக்கை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் அரசியல் உலக கணக்கை, யதார்த்த கணக்கை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். யதார்த்த கணக்கிலே மைனஸ் பிளஸ் மைனஸ் ஆகாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கணக்கு தெரியாதவர்கள் இனிமேல் அந்த கணக்கை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சொல்றாங்க, மந்திரிகள் எல்லாம் புயல் வெள்ளம் வந்தால் போய் நின்று கொண்டு போட்டாவுக்கு போஸ் கொடுக்கிறார்கள் என்று. எந்த மந்திரியை நாங்கள் போட்டாவுக்கு போஸ் கொடுத்தோம்? மழையும் வெள்ளமும் வந்தால் சேற்றிலே இறங்கி அந்த வெள்ளத்திலே நீந்தி சென்று மக்களை சந்திக்கின்ற அமைச்சர்களைத்தான் தலைவர் தளபதி அமைச்சர்களாக வைத்திருக்கிறாரே தவிர போஸ் கொடுக்கிற அமைச்சர்களை அல்ல. இரவு பகல் பாராமல் நாங்கள் லைட் இல்லைன்னா கூட டார்ச் லைட் வெளிச்சத்துல தான் போய் மக்களை சந்தித்திருக்கின்றோம் பல வெள்ளங்களிலே. அப்படிப்பட்ட அமைச்சர்கள் தான் இங்க இருக்கிறோம். போட்டாவுக்கு போஸ் கொடுக்கிற வேலை எங்களுக்கு கிடையாது. போஸ் கொடுக்கிற வேலையெல்லாம் சினிமாக்காரங்களுக்கு தான். அவங்க சினிமாவில் போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த போஸை பார்த்து அவர்களுடைய ரசிகர்கள் விசில் அடிப்பார்கள், ஆகா நம்மால் இப்படி ஆக்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் நிஜத்திலே நடமாடுகின்றவர்கள், நிஜத்திலே இன்றைக்கு அரசியல் செய்கின்றவர்கள், களத்திலே நாங்கள் மக்களை சந்திக்கின்றவர்கள், அவர்களுக்கு என்ன கஷ்டம் என்பதை நேரிலே பார்த்து அந்த துன்பத்தை நீக்குகின்றவர்கள். இன்னைக்கு சொல்ற ராட்சச மோட்டார்களை வைத்து வெள்ளங்களை எல்லாம் வடிய வைத்திருக்கிற ஒரு அரசு இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு அரசு தான். இந்த அளவு சேதம் வந்தாலும் அந்த சேதத்தை இரண்டு நாட்களிலேயே மறைத்து மாமூல் வாழ்க்கையாக மக்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த அரசுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. பாதித்த மக்களை போய் கேளுங்கள், எந்த அளவுக்கு நாங்கள் அந்த களத்திலே பணியாற்றி இருக்கிறோம் என்று. இடத்துக்கே போக மாட்டீங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க மாட்டீங்க. ஒரு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு கூட்டி வந்து அரிசி பருப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போஸ் கொடுத்துட்டு மேடையில போய்கிட்டு இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து செல்லுபடியாகாது. மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களோடு அவர்களாக இருப்பவர்களைத்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், மாட்டார்கள். நாங்கள் உங்களோடு உங்களில் ஒருவராக இருக்கின்றோம். உங்களோடு இருந்து உங்களோடு களத்திலே பணியாற்றுகின்றோம். வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் அல்லது வேறு எந்த இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் அந்த நேரத்திலே எல்லாம் பல பல அமைச்சர்கள் அந்தந்த மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்வதை தன்னுடைய தலையாய கடமையாக கொண்டிருக்கிற அரசுதான் தலைவர் தளபதியினுடைய அரசு. நாங்க இருநூறுன்னு சொல்லி அடிச்சா என்னையா தப்பு? நாற்பதுக்கு நாற்பது சொன்னமா இல்லையா? இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது எந்த எந்த கூட்டணியாவது அனைத்து இடத்திலும் ஜெயிச்சா? ஆட்சியை பிடித்த பிடித்திருக்கிற பிஜேபி கூட எந்த மாநிலத்தையாவது எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிச்சா? நாங்கள் எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டிலே ஜெயிப்போம் என்று சொன்னோம், ஜெயித்து காட்டினோம். அதற்காக மக்களுக்கு நாங்கள் பல்வேறு நல்ல திட்டங்களை தந்திருக்கின்றோம்.
இன்றைக்கு இருநூறு என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் உங்களை நம்பி சொல்லுகிறோம், உங்களுக்கான திட்டங்களை தந்திருக்கின்றோம். இதுவரை இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாத திட்டங்களைத்தான் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தந்திருக்கின்றார். யாரும் சிந்திக்காத திட்டங்களை எல்லாம் தந்திருக்கின்றார். காலை உணவு திட்டம் இன்றைக்கு உலகத்திற்கே வழிகாட்டியான திட்டமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. கனடா நாடு தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதை கனடாவிலே அறிமுகப்படுத்த வேண்டும் என்று உலக நாடுகளுக்கெல்லாம் முன்னோடியாக இன்றைக்கு தமிழ் மாநிலம் விளங்குகிறது. நாங்கள் இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களோடு போட்டி போடவில்லை, உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளோடு போட்டி போடுகின்ற அளவுக்கு தமிழகத்தை முன்னேற்ற பாதையிலே கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். இதை யாரா வேண்டும், எந்த மேடையிலே வேண்டும் என்றாலும் நாங்கள் பேச தயார். எனவே இன்றைக்கு நாங்கள் பிறந்த நாளை எங்களுடைய துணை முதலமைச்சருக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது என்ன தப்பு? சிலர் சொல்றாங்க வாரிசு அரசியல். சகோதரி கூட சொன்னாங்க, மன்னர்களுடைய வாரிசு இப்ப எங்க மன்னர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி. அவங்க சொல்றது மன்னர்கள் காலத்துல மன்னர் மன்னருடைய மகன் வருவாங்க பட்டத்துக்கு. அதுபோல கலைஞர், தளபதி, உதயநிதி என்று திராவிட முன்னேற்ற கழகத்திலே வருவதை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றோம், தலைவர் கலைஞர் உழைப்பாலே வந்தார். தலைவர் தளபதி தலைவருடைய கலைஞருடைய மகனாக மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் தொண்ணூத்தி ஆறிலேயே அமைச்சராகியிருப்பார், எண்பத்தி ஒன்பதுல அமைச்சராகியிருப்பார். தலைவர் கலைஞருடைய மகன் என்ற காரணத்தாலே தான் எண்பத்தி ஒன்பதுல அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கவில்லை, தொண்ணூத்தி ஆறிலும் கிடைக்கவில்லை. ஆனால் அவருடைய உழைப்பு இந்த இயக்கத்துக்கு கிடைத்தது. உலகமே பாராட்டக்கூடிய இளைஞர் பட்டாளத்தை வழிநடத்தி சென்ற பெருமை வி பி சிங் அவர்களாலே பாராட்டப்பட்ட ஒரு தலைவர், இளம் தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் தான். அவருடைய சிங்க நடை போட்டுக்கொள்ள அந்த இளைஞர் பட்டாளம் அன்றைக்கு அணிவகுத்து சென்றதை பார்த்துவிட்டு அவர் பாராட்டியதுதான் இன்றைக்கு தலைவருக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. அவர் உழைப்பாலே முன்னுக்கு வந்தவர், உழைத்து உழைத்து இரவு பகல் பாராமல் உழைத்து முன்னுக்கு வந்தவர் தலைவர் தளபதி அவர்கள். முதலமைச்சராகவில்லை, இந்த இயக்கத்துடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டதால் முதலமைச்சரானார். அதே போல உதயநிதி ஸ்டாலின் என்ன, எனக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுங்க, இளைஞர் செயலாளர் பதவி கொடுங்கன்னா கேட்டாரு. போன நாடாளுமன்ற தேர்தலிலே சுழன்று சுழன்று பணியாற்றினார். ஒற்றை செங்கலை வைத்துக் கொண்டு முப்பத்தி ஒன்பது இடங்களிலே நாம் வென்றிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த வெற்றிக்கு காரணம் உதயநிதி ஸ்டாலின். அதற்கு பரிசு இளைஞரணி செயலாளர். அதைத் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலிலே இடம், சட்டமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே அனைத்து தொகுதிகளுக்கு சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்த ஒரே அரசியல் தலைவர். மத்தியானம் பன்னெண்டு மணி ஒரு மணி எல்லாம் வீட்டுக்குள்ள படுத்துருவாங்க. ஆனா ஒரே அரசியல் தலைவர் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு மத்தியானம் வந்து அந்த உச்சி வெயிலே பிரச்சாரம் செய்தார் என்று சொன்னால் அவர்தான் உதயநிதி ஸ்டாலின். அந்த உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் அமைச்சர் பதவி.
கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிலே நாற்பதுக்கு நாற்பது தலைவர் தளபதி சொல்லி அடித்தார் என்று சொன்னால் அதற்கு உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின். இந்த இயக்கத்தினுடைய தோழர்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடி அவரை துணை முதலமைச்சராக ஆக்குங்கள், ஆக்குங்கள், ஆக்குங்கள் என்று கேட்டு மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் வற்புறுத்தி அதற்கு பிறகு துணை முதலமைச்சரானவர் தான் உதயநிதி ஸ்டாலினை தவிர வாரிசு அரசியலாக ஆனவர் அல்ல. எல்லாம் உழைப்பாலே வந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்திலே உழைப்பவருக்கு என்றைக்குமே இடம் உண்டு, உழைப்புக்கு மரியாதை உண்டு. உழைப்புக்கு மரியாதை தருகிற ஒரு இயக்கம் இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம். எனவே உழைப்பவர்களுக்கு இங்கே உயர்ந்த உயர்வார்கள். எனவே உழைப்போம், உயர்வோம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சொல்வதற்காக இந்த கூட்டத்தினை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன். சாதாரண குடும்பத்தை சார்ந்த என்னை ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டு முறை அதிகமான வாக்குகளை தந்து என்னை வெற்றி பெற செய்த உங்கள் அனைவருக்கும் உங்கள் பாதத்தை தொட்டு நான் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவருடைய இந்த நான்காண்டு கால ஆட்சியில் அமைச்சராகவும் தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றுகின்ற வாய்ப்போடு இந்த தொகுதி முழுவதும் பல்வேறு திட்டங்களை கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்களை இங்கே கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தாந்தானி ஊராட்சியிலே பல்வேறு இடங்களில் சாலை வசதிகள், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் மூலமாக அறுபது லட்சம் ரூபாய் திட்டப்பணிகள், நீர்த்தேக்க தொட்டிகள், பல்வேறு கலையரங்கங்கள், பல்வேறு சாலைகள், இப்படி நிறைய திட்டங்கள் இந்த ஊராட்சியில் செயல்படுத்துவதற்கு முன்னடித்திருக்கிறது. அதே போல முக்கியமான பிரச்சனை நமது சிறு சிதம்பரத்திலிருந்து இங்க இருக்கின்ற தாந்தானி விடுதி, தாந்தானி செல்கின்ற அந்த இணைப்பு சாலையானது இன்றைக்கு நான்கு கோடி ரூபாயிலே கிராம சாலை திட்டத்தில் விரைவில் பணிகள் தொடங்க இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளிகளுக்கான கட்டிடங்கள், சுற்றுச்சுவர், அதே மாதிரி கர்மேனி உடையிலிருந்து தோரடிமலை செல்லுகின்ற சாலை, இப்படி பல்வேறு பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக்கிறேன். இந்த அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு நீங்கள் எல்லாம் குல தெய்வமாக வழங்குகின்ற வழங்குகின்ற நமது மெய்யர் ஐயனார் திருக்கோயில் பணிகளை தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்ற பல்வேறு முயற்சிகள் எடுத்து பல பேரை ஒன்றிணைத்து எல்லோரும் எங்கள் வந்தாலும் அவர்கள் கேட்கின்ற கேள்வி, மெய்யர் ஐயனார் கோயில் திருப்பணியை முடித்து தாருங்கள், அதுக்கான பணிகளை தொடங்கி வேண்டும் என்று அதிகமான கோரிக்கை வைத்தது நீங்கள் தான். ஆகவே இந்த கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, நமது தமிழக முதலமைச்சருடைய ஆட்சி காலத்தில் இன்றைக்கு விரைவில் அந்த பணிகள் திருப்பணிகள் முடித்து முடிவுற்று நீங்கள் எல்லாம் பலாயிரக்கணக்கானவர் பங்கேற்கின்ற வகையில் மாண்புமிகு இந்திய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் முயற்சியோடு விரைவில் அந்த திருப்பணிகள் முடித்து குடமுழக்கு விழா நடத்துவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். தீர்த்த குளம், அந்த தீர்த்த திருவிழா அன்னைக்கு தான் எனக்கு சட்டமன்ற உறுப்பினராக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டது. அந்த தீர்த்த குளத்தினை மிகப்பெரிய அளவில் மூன்று கோடி ரூபாயில் அந்த பணிகளை குளத்தினை சரி செய்து செப்பனிட்டு தடுப்பு சுவர் அமைத்து ஒரு பூங்காவை போல் மாற்றுவதற்காக அரசுடைய அனுமதிக்காக செய்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளும் தொடங்கும். உங்கள் அரவணைப்போடு இணைந்து அத்தனை பேரும் சேர்ந்து மெய்யர் ஐயனார் திருப்பணியை அனைவரோடு சேர்ந்து வெற்றிகரமாக சட்டமன்ற வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அனைத்து பணிகளையும் நிறைவு செய்து அந்த திருப்பணியை முடித்து தருவேன் என்ற உறுதியை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் நீங்கள் காத்திருக்கிறீர்கள். மூன்று மணி நேரத்துக்கு மேலாக இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறீர்கள். சாதாரண குடும்பத்தில் இருக்கின்ற நீங்கள் அத்தனை பேரும் நம் தமிழக முதலமைச்சருடைய திட்டங்களை இங்கு இருக்கின்ற மூன்று பேர் எடுத்து சொன்னார்கள். இந்த இந்திய வரலாற்றில் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நான்காண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ரெண்டு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பங்களுக்கும் நலத்திட்டங்கள் சென்று சேர்கின்ற ஆட்சியை தந்தவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல பல கோடிக்கு பல லட்சக்கணக்கான குடும்ப தலைவிகள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்றால் நம் தலைவர் தந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற மகத்தான திட்டம் அல்லவா? அந்த திட்டத்தை செயல்படுத்தியார் யார்? அவர்தான் இன்றைக்கு பிறந்த நாள் கால்கின்ற நமது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். செப்டம்பர் பதினைந்து அன்று பேரறிஞர் பிறந்த அண்ணா பிறந்த நாள் அன்று அந்த திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். அதற்கான கால அவகாசம் இரண்டே மாதங்கள். இரண்டு மாதங்கள் கண்ணுறங்காமல் இருந்து தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினேழு லட்சம் பயனாளிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் வந்து சேர்க்கின்ற அந்த திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். பார்ப்பதற்கு எளிமையாக இருப்பார். அவர் அத்தனை அவருடைய எண்ணம் சிந்தனைகள் அத்தனையும் அடித்தட்டு மக்கள் அத்தனை பேருடைய பிரச்சனைகளும் தீர்க்க வேண்டும் என்ற மனதில் மனிதநேயமிக்க ஒரு மிகச்சிறந்த தலைவர் அவர். அப்படிப்பட்டவருக்கு தான் நாம் பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் அமைச்சராக அவரோடு பல இடங்களுக்கு பயணித்திருக்கிறேன், வாகனங்களில் பயணித்திருக்கிறேன். ஒவ்வொரு நிமிடமும் இந்த மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றி தருகின்ற ஆற்றல் படைத்தவர் தான் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தமிழக முதலமைச்சர் அவர்கள் மேதகு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களை வரவேற்று அவரோடு விழாவில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பினை தலைவர் அவர்கள் தந்தார்கள். சாதாரண இந்த கிராமத்தில் பிறந்த ஒரு தொண்டனை அமைச்சராக உயர்த்தி இந்த நாட்டுடைய குடியரசுத் தலைவரை நான்கு நாள் வரவேற்று அவரோடு கலந்து தமிழக அரசின் சார்பாக தமிழக அரசுடைய பிரதிநிதியாக ஒரு சாதாரண தொண்டனை நம் முதலமைச்சர் அனுப்பி வைத்திருக்கிறார் என்றால் இதுதான் சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பதை மறந்துவிடக் கூடாது.
நீலகிரியில, ஊட்டியில அங்க இருக்கின்ற வெலிங்டன் மிலிட்டரி மிலிட்டரி காலேஜ் நூறு நாடுகளை சேர்ந்த வீரர்கள் அங்கே பயிற்சி வருகின்ற அந்த வளாகத்திற்குள் அமைச்சராக இருந்தாலும் உள்ளே செல்ல முடியாது. அப்படிப்பட்ட அந்த வளாகத்தில் ராணுவ கல்லூரி வெலிங்டன் கல்லூரியில் அன்றைக்கு நூறு நாடுகளை சேர்ந்த அந்த வீரர்கள் பயிற்சி பெற்று அந்த விழாவில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு நமது மேதகு இந்திய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் மையத்தில் அமர்ந்திருக்கிறார். விழாவினுடைய அவர் நிகழ்ச்சி வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாதாரண தொண்டன், இடது பக்கம் பார்த்தீங்கன்னா முப்படை ராணுவ தளபதிகள். அந்த விழாவில் நாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பினை நம் முதலமைச்சர் உருவாக்கி தந்தார். அதே மாதிரி நான்கு நாட்கள் அவரோடு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு, பல விழாக்களை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இப்படியெல்லாம் உருவாக்கி தந்தவர் தான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை மறந்துவிடக்கூடாது. அமைச்சராக இந்த நாட்டுடைய பிரதமர் பங்கேற்கின்ற விழாவில் பங்கேற்க முடியும், ஒரு நாட்டுடைய குடியரசுத் தலைவர் பங்கேற்கின்ற விழாவில் பங்கேற்க முடியும், ஒரு துணை குடியரசுத் தலைவர் மேதகு வெங்கையா நாயுடு பங்கேற்கக்கூடிய விழாவில் பங்கேற்கக்கூடியும் அப்படிங்கிற சமூக நீதியை எல்லோருக்கும் இணையாக மேடையில் அமர்த்தி அழகு பார்த்தவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவருடைய சிந்தனைகள், இந்த மக்கள் நல்ல கல்வி பெற வேண்டும், கல்வியால் அவர்கள் உயர்ந்து பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்து எல்லோருக்கும் இணையாக இந்த சமுதாயம் மதிக்க வேண்டும் என்பதற்காக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றவர்தான் நம் முதலமைச்சர் அவர்கள். தான் கொரோனா பேரிடரால் ரெண்டு ஆண்டு காலம் பள்ளி கல்லூரிகள் திறக்கப்படவில்லை. ஆக நாற்பத்தி நான்குக்குள்ளாக ஆட்சிக்கு வந்து கொரோனாவை கட்டுப்படுத்தி பத்து கோடி எண்பத்தி நாலு லட்சம் பேருக்கு தடுப்பூசிகளை செலுத்தி தமிழ்நாட்டில் கொரோனா இல்லாத மாநிலங்களாக மாற்றி இந்தியாவிலே முதல் முதலாக பள்ளி கல்லூரிகளை திறந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். பள்ளிக்கூடங்கள் திறந்தாச்சு. திறந்த உடனே நம்ம பிள்ளைகள் போச்சார், ரெண்டு வருஷமா எழுதல படிக்கல, ஆசிரியர்களும் பள்ளிக்கூடத்து பக்கமே போகல. ஏன்னா கொரோனா பெருந்தொற்று. பள்ளிகளுக்கு வருகிறார்கள், வந்து பிள்ளைகள் படிப்பதை எழுவதை மறந்திருந்தார்கள். ஆசிரியர்கள் என்ன செய்வதென்று யோசித்த பொழுது இந்தியாவில் யாரும் யோசிக்காமல் இல்லம் தேடி கல்வி என்ற மகத்தான திட்டத்தை தந்தவர் தான் நம் முதலமைச்சர் அவர்கள். எப்படி தந்தார்? ஒரு காலத்தில் மிட்டா முரசுகள் வசதி படைத்தவர்கள் வீட்டிற்குத்தான் ஆசிரியர்கள் போய் பாடம் சொல்லிக் கொடுப்பார்கள். இன்றைக்கு சாதாரண ஏழை குடும்பத்தில் இருக்கின்ற நம் பிள்ளைகள் இல்லத்திற்கு ஆசிரியர்கள் அனுப்பி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்தை அவர்களுக்கு படிப்பதற்கான வசதியை ஏற்படுத்தி தந்தவர் நம் முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கும் இருபத்தி ஏழு லட்சம் பிள்ளைகள் அந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பயன்பெறுகிறார். பிள்ளைகள் படிக்க வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டம் மாதா மாதம் ஆயிரம் நம் பிள்ளைகளுக்கு வழங்கியிருக்கிறார். அதே மாதிரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் மாதா மாதம் ஆயிரம் வழங்குகிறார். இருபத்தி ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவை தந்தவர் நம் முதலமைச்சர் அவர்கள். எந்த துறைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கிய நம் முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறார்.
பேசினாங்க. பேசுறப்ப பாத்தீங்கன்னா அந்த கதாநாயகர்களை பத்தி சொன்னாங்க. நான் எனக்கு பிடிக்காது. நான் படம் பார்த்தது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் படத்துக்கு தியேட்டருக்கே போனது. அண்மையில் நான் பார்த்து வியந்த பார்த்த படம் வந்து பாத்தீங்கன்னா அமரன். ஒரு மிகச்சிறந்த படம். அதனுடைய காட்சி அமைப்புகள் நான் வியந்து போனேன். அப்படிப்பட்ட கதாநாயகர்கள் திரையில பார்க்கலாம். ஆனால் நிஜத்திற்கு சாத்தியப்படுமா என்றால் கிடையாது. நான் நமது மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி அவர்கள், நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, இப்படி எல்லாரும் திருச்சி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு போறோம். இதோட முடிச்சார். அப்ப சென்னைக்கு போறப்போ எனக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கதாநாயகன் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி எல்லாம் பயணித்து போறோம். புயல் காரணமாக விமானம் பாத்தீங்கன்னா அங்கங்க டர்புலன்ஸ் ஏற்படுது. விமானம் கீழே விழக்கூடிய அளவுல கீழே மேல போயிட்டே வருது. எல்லாரும் ப- பதறாங்க, அலறாங்க, சத்தம் போடுறாங்க. நானும் பக்கத்துல பார்த்தேன், இந்த கதாநாயகன் இந்த பிளைட்டை காப்பாத்துவான்னா முடியல, அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல, அவரும் பயந்துட்டார். ஆனால் யார் காப்பாற்றினார் என்றால் அந்த விமானி தான் பத்திரமாக எங்களை சென்னை சென்று காப்பாற்றினார் என்பதை மறந்துவிடக் கூடாது. தமிழ்நாடு என்ற மிகப்பெரிய மாநிலத்தை இன்றைக்கு வழி நடத்துகின்ற விமானிதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். தேர்தல் நேரத்தில் வருவார்கள். விரட்டிய நீங்கள் நீங்கள் அத்தனை பேருமே பார்க்கின்ற பொழுது வியந்து பார்க்கிறேன். எங்களுடைய வாக்கு நீங்கள் சொன்னாலும் சரி சொல்லாட்டிலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயசூரியனுக்குத்தான் வாக்களிப்போம் என்ற உதியோ உறுதியோடு வந்திருக்கின்ற உங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இன்னும் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிதான். அந்த ஆட்சியின் மூலமாக இந்த மக்கள் வேலை வாய்ப்பு பெற வேண்டும், கல்வி பெற வேண்டும், தங்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு பெற வேண்டும், எல்லா உரிமைகளும் பெற நம்பிக்கை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நாம் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என கூறி வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் உங்கள் பாதம் தொட்டு இருந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
போதும்.